என்ட பிள்ளைய எப்படியாவது காப்பாற்றி தாங்க தயவு செய்து.
அழகு அழகு.
கடவுளுக்கு ரெண்டாவதாக என் மகளை காப்பாற்றி நீங்க உங்களுக்கு புண்ணியம் கிடைக்குமானார் ஆண்டவர் பரம வைத்தியர். அதுபோல அவர்கள் டாக்டர்மாரும் என் மகளை கைவிடாம என் மகளுக்கு சுகப்படுத்தி தருவார் என்று அம்மா நிச்சயமா நாங்க எண்ணிருக்கோம். இன்னும் நாலு கோர்ஸ் செய்யணுமான்னு சொல்லியிருக்கார்கள். சரி, என்னமாய் வருகிறதோ கடவுள் நிச்சயமா.
அன்புள்ளங்களுக்கு அன்பான வணக்கம். நீ பார்த்தீங்கன்னா நான் நிற்கிற இடம் வந்து இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டத்துல மகளூர் நாகபுரத்தில் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னா நான் வந்ததுலேருந்து ரொம்ப மனசு வேதனையா வேதனையா இருக்குது, ரொம்ப கவலையா இருக்குது. ஒரு பிள்ளைக்கு வந்து ஒரு ஒரு வயசும் நாலு மாசமும் அவைக்கு கேன்சர். மேல அந்த குழந்தையிற நிலைமையை பார்க்கும்போது அதை எப்படி ஜீரணிக்க முடியும்னு தெரியல, அவ்வளோ வேதனையா இருக்கு, கவலையா இருக்கு. அப்போ அவங்கள தான் பார்க்க வந்திருக்கோம். வாங்க வீடியோவில் போகலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனல் யாராவது புதுசாக பார்ப்பீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்க. அது ஒரு விதத்தில் எங்களுக்கு நன்மையாக இருக்கும், இப்படியா நாங்கள் உதவி செய்யறதுக்குன்னு சொல்லி. வாங்க, அந்த அவங்களோட அம்மா அம்மா அந்த சந்திச்சிருந்தாங்க நேற்று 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 முன்தினம். தம்பி வாங்க தம்பி, இப்படி வந்து கஷ்டமா இருக்குது, போக்குவரத்து செலவு இல்லை, கேன்சர் வரத்த பிள்ளை மாறாமைக்கு போகிறது, அப்போ எப்படியாவது வந்து காப்பாற்றிட்டாங்க, நிறைய பேர் காப்பாற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நிற்கிறாங்க, வாங்க பார்ப்போம். இது உங்களோட வளவு தானே, உங்களோட வீடு தானே? ஓகே. உங்களோட பேர் என்னம்மா? இவதான் அந்த குழந்தை. ஹாய், என்னம்மா சாப்பிட்டீங்களா? ஆ சரி சரி சரி, ஆ ஓகே. எத்தனை எத்தனை வயசு வருது?
ஒரு வயது ஒன்பது மாதம்.
ஒரு வயசு ஒன்பது மாசமா? அம்மா வாங்க மஞ்சால. இப்போ வந்து இன்றைக்கு நீங்கள் போகிறேன்னு சொன்னீங்க, இன்றைக்கு போகிறதா?
இரவைக்கு போகிறோம்மா, இரவைக்கு போகிறோம்.
இன்றைக்கு போகிறீங்களா? அப்போ நம்ம எப்படின்னு வாங்க, இங்கே வாங்க. ஓகே மக்கள், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் சூழ்நிலை. சூழ்நிலையை பாருங்க, தங்க கட்டி பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. மாமா அதை காப்பாற்றுவாங்கன்னு சொல்லி. அப்போ மாமா காப்பாற்றுவேனா உங்களை? சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமா காப்பாற்றுவனா? ஓ காப்பாற்றுவேணுமா? ஓகே. வேணும்னு சொன்னால் பிள்ளை சாப்பிடுறது இல்லை, பெரிய வருத்தத்தோடு இருக்கிறாங்க. கேன்சர் ஏற்கனவே நான் ஒரு மண்டூர் ஒரு குடும்பத்தை காண்பிச்சிட்டோம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முதல்ல. அவங்களுக்கு நிறைய உதவி கிடைச்சி அந்த புள்ள வந்து ரீகவர் ஆகிட்டு நல்ல அழகா இருக்கிறாங்க.
சந்தோஷமா இருக்கிறாங்க. அந்த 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 குடும்பத்துக்கு வந்து இதை மாதிரி தான் வந்தவங்க, இவங்களை மாதிரி தான் வந்தவங்க, இந்த குழந்தை மாதிரி கூட்டி வந்தவங்க எங்களோட வீட்டை. அப்புறம் அவங்களோட வீட்டையும் போய் வீடியோ எடுத்து போட்டான். எட்வர்ட் அண்ணா வந்து மாதம் மாதம் ஐம்பதாயிரம் காசு அனுப்பி அப்புறம் ஃபோனெல்லாம் வேண்டி கொடுத்து அவங்களுக்கு லட்சக்கணக்கில் பணமும் வந்தது. அப்போ நான் அதை அவங்க எங்கட வீட்டை கூப்பிட்டு கொடுத்துருப்பேன். அப்போ அங்கேயே நின்று எல்லா செலவும் செலவழிச்சு ஊசெல்லாம் அடித்து அந்த பிள்ளையை காப்பாற்றி இந்த சந்தோஷமா இருக்கிறாங்க. இந்த பிள்ளைய இந்த பிள்ளையை நான் காப்பாற்றி கொடுக்கணும், அதே மாதிரி இந்த பிள்ளையை காப்பாற்றி கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் பிள்ளைக்கு வந்து எத்தனை வயசம்மா?
ஒரு வயது ஒன்பது மாதம்.
ஒரு வயசு ஒன்பது மாதம். என்ன என்ன பேர்? அவளை கௌஷிக்.
கௌஸ்டிக்கு
அலாம் அலாம் கௌஷிக் அலாம் அலாம். ஓகே ஓகேம்மா ஓகே. அப்போ இந்த பிள்ளைய பிள்ளைக்கு கேன்சர் வருத்தம் வந்து எத்தனை மாதம்?
நாலு மாதம்.
நாலு மாசமா?
ஓ,
கேன்சர் உங்களுக்கு நாலு மாதம் தெரியும். அதுக்கு முதல்ல இருந்திருக்கா?
அதுக்கு முதல் தெரியாது.
அதுக்கு முதல்ல தெரியா இருந்திருக்கும் என்ன?
ஓ, இருந்திருக்குன்னு தெரியாது. ஆஸ்பத்திரிக்கு போன ஒரு தான் தெரியும்.
அது என்ன எப்படி போன நீங்க?
காய்ச்சல்னு சொல்லி தான் போனேன்.
காய்ச்சல் போனீங்களா?
ஓ,
களுவாஞ்சுடி கொண்டு வராங்க. கொண்டு போக க இப்படி மட்டக்களப்புக்கு அனுப்பினோம். மட்டக்களப்பிலிருந்து சொன்னாங்க கேன்சர்ன்னு சொல்லி, பிளட் கேன்சர் உங்களோட பிள்ளைக்கு அம் மாரகமைக்கு அனுப்பணும் மூன்றரை மணிக்குன்னு சொல்லி.
ம்.
ரெண் இப்போ நாலு மாதம் இரு இந்த இருபத்தெட்டா இருபத்தி எட்டாம் தேதி வந்தால் நாலு மாதம் முடியுது. என் மகளுக்கு மூணு மாதம் மட்டும் பிள்ளைய பார்க்கையும் கண்ணு இல்லாமல் இருந்து கை காலெல்லாம் வீங்கி ஒரு இருபத்தஞ்சு கிலோ ஆயிட்டு நானும் கிடந்து குளறி நான் ஆண்டவர்கிட்ட ப்ரே பண்ணி நான் எல்லா கோவில்களுக்கும் நேர்த்தி வச்சு என் மகளை காப்பாற்றணும். இப்போ ஒரு கிழமைக்கு இந்த குழந்தைகளை காட்டணும். வீர நாலு பொம்பளை புள்ள வைக்கு அந்த புள்ளைய காட்டணும்னு சொல்லி தான் இப்போ கொண்டு வந்திருக்கேன். அங்கே நான் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை இரவைக்கு போய் நாளைக்கு என்ன கோசி செய்ய போறாங்கயோ அதை கடவுளுக்கு தான் தெரியும். இல்லை திரும்பி அனுப்புறாங்கயோ இல்லை அங்கே போர்டில் வச்சு இருபத்தி நாலு மணித்தியாலும் சேலின் போடணுமா கைக்கென்று சொல்றா. அவக்கு என் மகளுக்கு நல்லா ஒழுங்கா ஆக்களோட கதைச்சி பேசி பழக்கம் இல்லை. நான் தான் எவ்வளத்தை போனாலும் எங்க போனாலும் பாம்மான்னு மட்டக்களப்பு ஆஸ்பத்திரியே தெரியாம இருந்து நான் தான் இந்த பிள்ளையோட போய் ரெண்டு அம்புலான்சில் அனுப்பி போட்டு வந்த மாதிரி. எப்படியோ கடவுளுக்கு முதல் ரெண்டாவதாக இந்த ஓ கடவுளுக்கு ரெண்டாவதாக இந்த மகளை காப்பாத்தி நீங்க உங்களுக்கு புண்ணியம் கிடைக்குமானார் ஆண்டவர் பரம வைத்தியர்.
நீங்க நீ நீங்க அம்மாம்மா என்ன?
அதுபோல அவர் டாக்டர்மாரும் என் மகளை கைவிடாம என் மகளுக்கு சுகப்படுத்தி தருவார் என்று அம்மா நிச்சயமா நாங்க எண்ணிருக்கோம். இன்னும் நாலு கோர்ஸ் செய்யணுமான்னு சொல்லியிருக்கார்கள்.
ம்.
சரி, என்னமாய் வருகிறதோ கடவுள் நிச்சயமாக தெரியும்.
கவலைப்படாதீங்க, நிச்சயமா. ஆகாதான் அலாயம் அலாய் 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 அம்மா அம்மா அழுகுதா இல்லை. ஓகே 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 தான். பிள்ளைக்கு முட்டாய் வேண்டித்தானா, சொக்கல் வேண்டித்தானா, சொக்கா வேண்டித்தானா? பிள்ளைக்கு அழக்கூடாதான். சரி, உங்களோட ரிப்போர்ட்டை கொஞ்சம் தாங்கண்ணா.
ஒரு மாதளம் பழத்துக்கு மாதிரி அஞ்சு அறுநூறு ரூபா விற்றாங்க, எழுநூறு ரூபா எண்ணூறு ரூபாய்க்கு தான் அந்த பழம்
ஃபோட்டோ ஃபோட்டோ எடுத்து பார்த்தாங்க. மெடிக்கலை சென்ட் பண்ணாங்க. சரி.
இது கேன்சருக்குரிய காட்டுது இல்லை, எல்லாம் ரிப்போர்ட் தானே.
எல்லாரும்.
அப்போ
இது
ம் எல்லாம் கேன்சர் ரிப்போர்ட் தான். மகரம மகரம் என்ன
ம்
ஓ மரம் பதினஞ்சாம்
பதினஞ்சாம் போட்டு நம்ம
ஓ
பதினஞ்சு சி.
பதினஞ்சு சி என்ன. ம் எல்லாம் வச்சு கொள்ளுங்க, எல்லா ரிப்போர்ட்டும் இருக்குது. என்னை பொறுத்த மட்டும் இந்த ரிப்போர்ட் எல்லாம் காண்பிக்கிறத விட மனசாட்சி தான் முக்கியம். எங்களுக்கு ஒரு புள்ள இப்படி ஒன்று கஷ்டப்படுன்றக்குள்ள அதை பார்த்து கண்டு இருக்க முடியல. அப்போ அம்மா வந்து நேற்று அழுது கொண்டு இருந்தாங்க வீட்டை. அப்போ அம்மாவோட அழுகையை பார்த்து நான் வந்திருந்தேன். அப்போ இன்னும் என்னன்னு சொன்னால், இப்போ நீங்கள் போக்குவரத்து செலவெல்லாம் எப்படி என்ன உங்களோட நிலைப்பாடு எப்படி?
போக்குவரத்து செலவுக்கு இப்போ இருந்தாங்க. நான் வேலை இல்லாமல் நாலு மாதம் இல்லாமல் கொஞ்சம் அந்த இருந்த காசுகளை புள்ள விட்டு மனுஷி விட்டு தோடுகள் இதுகள் வச்சு தான் நானும் பார்த்துக்கிருந்தேன். அன்று இப்போ கொடுத்த காசு முப்பத்தஞ்சாயிரம் ரூபா வீட்டில் இருந்ததுகளை அதில் பொருட்களை வச்சு தான் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
முப்பத்தாயிரம் ரூபா கொடுத்து
யூடியூப்
யூடியூப்புக்காரன் ஒரு அண்ணா வந்தவர்.
வந்தவரா?
ஓ வந்து பிள்ளைக்கு என்ன ஊர்
ம் ஆ ஆறு அண்ணா
நீங்கள் சொன்னீங்க ஒரு ஒரு என்ன என்னம்மா ஒரு
போகிறது
போகிறது.
போகிறது.
ஓ வந்து பிள்ளைக்கு முப்பத்தையாயிரம் ரூபா காசு வந்து எல்லாரும் ஓ எடுத்து போனோம்.
ஆ ஓகே கொடுத்தா. ஆ அம்மா சொல்லியிருந்தாங்க, அம்மா அம்மையா சொல்லியிருந்தாங்க, யார் ஒரு யூடியூப்கார தம்பி வந்ததாம், வந்து வீடியோ எடுத்து முப்பத்தாயிரம் பணம் கொடுத்து போட்டு போனவரா. ஆனால் அதுக்கு பிறகு எந்த உதவியும் இல்லை. இப்போ மகரமைக்கு இன்றைக்கு இரவைக்கு போகணும் தம்பி, எங்களுக்கு பணமும் இல்லை, மற்ற அங்கே போயிட்டு நிறைய செலவு இருக்குது, ஊசி போடணும் ஊசி.
மாதாளம் பழம் உண்டு, மாதாளம் பழம் உண்டு. இங்கே அறுநூறுவா ஐநூறுரூவா, அங்கே தொள்ளாயிரம் ரூபா. கொய்யாப்பழம் வாங்கி கொடுக்க சொல்லுவாங்க. மருந்து ஊசிக்கு இல்லைன்னு மருமகன் இருந்தது. என்ன செய்வேன் சொன்னோடனே நான் அங்கே ஓடி போய் இங்கே ஓடி போய் நான் பிரட்டி இங்கிருந்து அனுப்புவேன். நீங்கள் சாப்பாடு செலவு அங்கே என்ன பருப்பு கறி சாமான் அதுக்கு கொடுக்கறது, பிள்ளைக்கு கொடுக்கல, அது கடை சாப்பாடு கொடுக்க வேணான்னு சொல்வார்கள். சமைச்சு கொடுக்க சொன்ன நான் இங்கிருந்து மாவும் கூட இடிச்சு தேங்காய் இருந்து எல்லாம் நான் கொண்டு போய் போய் பார்த்து தான் மகன் வந்து தானே ஒரு கிழமை லீவில் நான் வந்திருக்காங்க.
சரி என்ன சொன்னால், இந்த பிள்ளைக்கு வந்து ஊசி போடுறதுக்கு ஒரு ஊசிக்கு வந்து அறுபதாயிரம் ரூபாய்.
எவ்வளோ எவ்வளோ வந்து சொல்லல மகன் ஊசிக்கெல்லாம்.
ம் அறு
ஒரு ஊசி வந்து ஒரு ஊசி வந்து ரெண்டு ரெண்டு பத்து.
ம்
அப்போ அந்த காசு எங்கடா அக்கா இந்த நகை வச்ச இதுகளை இது வச்சு தான் அந்த ஊசியை வாங்கினேன்.
வேணா நீ
வாங்கி அதை மட்டும் போட்டேன்.
ம்
அது பிறகு இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது பிறகு அவங்க என்ன சொல்கிறாங்க, எவ்வளோ என்ன மருந்து வாங்கணும்னு தெரியாது.
ம்
சில மருந்துகள் இருக்கும், சில மருந்துகள் கடையில் வாங்க வரும்.
ம்
இப்போ அந்த நேரத்தில் என்ன செய்கிறது போகிறது, காசு இல்லாட்டி பிள்ளைய எப்படி குணப்படுத்தணும் போகணும்னு எனக்கு வழி தெரியாமல் இருக்கு.
ம் உண்மையில ஐயா கூட அண்ணா வந்து பிள்ளையோட அப்பா, இவர் வந்து கொழும்புல இவங்களை கொண்டு வச்சுட்டு அங்கே யாரும் கூலி வேலையை கூப்பிட்டா போயிட்டு தான் அவங்களோட இந்த அங்கே ஒரு நாளைக்கு வேலைக்கு போனால் ஆயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரம் ரூபா கிடைக்குமே, அதை வச்சு தான் அங்கே சமைச்சிட்டு சாப்பிட்டு அங்கே கடையில் வண்டி கொடுத்து சாப்பிட்டு கொண்டு பிள்ளைய பார்க்குறதா அவங்களோட செலவை பார்க்குறதா உண்மையில சரியான கஷ்டப்படுறாங்க.
யாரும்
கஷ்டம்னா கஷ்டம், சரியான கஷ்டம். ஒரு ஊசிக்கு அறுபதாயிரம் ரூபா தேவைப்படுது. ஒரு கிழமைக்கு ஒரு ஊசி அடிக்கணும் என்ன, ஒரு கிழமைக்கு ஒரு ஊசி அடிக்கணும். அப்போ இவங்களோட நகைகள் தோடுகள் எல்லாத்தையும் விற்று போட்டு தான் அவங்க வந்து இதுவரையும் அடிச்சுக்கிறாங்க.
இப்போ இன்னும் அவங்களுக்கு இனி செலவழிக்க அவங்கள முடியல. அப்போ அதனால வந்து அம்மா வந்து நேற்று எல்லாத்தையும் சொல்லி ஒற்று மனத்தியான அழுதிருப்பா. வீட்டை வந்து இப்படி தம்பி இப்படி சம்பவம் இப்படி இப்படி பிரச்சனை, ஒரு யூடியூப்கார தம்பியும் கூப்பிட்டாங்க, அவர் முப்பதாயிரம் காசு வந்துருப்போம், அது இந்த உதவியும் கிடைக்கல, இப்போ நீங்களாவது வந்து வீடியோ போட்டு உதவி எடுத்தாங்க தம்பி என்று அப்படின்னு சொல்லி அம்மா நேற்று காலையில் வந்தவங்க ஒன்பது மணிக்கு பத்து மணி வரையும் அழுது அழுது வீட்டிலே இருந்து எங்கட வீட்டிலேருந்து அழுது கெஞ்சி போட்டு வந்தாங்க, தம்பி காப்பாத்தாங்க இந்த பிள்ளையன்னு சொல்லி. அப்போ அதனால நான் வந்து நான் சரி அம்மா நீங்க என்ன சொல்ல போறீங்க?
என்ட பிள்ளைய எப்படியாவது காப்பாற்றி தாங்க தயவு செஞ்சு.
அழாய் அழாய். உண்மையில அந்த வேதனைகளோட தாங்கிட்டு இருக்கிறவங்க அவங்களுக்கு தான் தெரியும் அந்த மனசு பிடிக்குது. இந்த மனசுல உள்ள வேதனை தாய்க்கு கூட அந்த பிள்ளையை பெற்று பத்து மாதம் சுமந்து இந்த பிள்ளையை பெற்று இப்படி ஒரு கேன்சர் வருத்தத்தோட கஷ்டப்படுறது அந்த தாய்க்கு தான் அந்த வேதனை தெரியுமே, தாய்க்கும் தாய்க்கு தெரியும். அழாய் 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 அழாய். சரி, அப்ப தேவையானவர்களுக்கு ரிப்போர்ட் நான் தரதுக்கு ரெடியாக இருக்கிறேன். ரிப்போர்ட் நான் எடுத்துட்டு போகணும், இப்போ ஃபோட்டோ எடுத்துட்டு போவேன். அப்போ உங்களால் முடிஞ்ச உதவிகளை இந்த குடும்பத்துக்கு செய்யுங்க. இப்போ இந்த பிள்ளையை காப்பாற்றலாம், நினைச்சா காப்பாற்றலாம். அந்த ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், மண்டூரில் பிள்ளையை காப்பாற்றி கொடுத்தேன்னு சொல்லி, அதே போல் பொறுப்படுத்து அதில் வந்து ஒரு மாதத்துக்குள்ளே ரெண்டு மூணு லட்சம் வந்திருந்தது. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்வர்ட் அண்ணா பொறுப்படுத்து அந்த குழந்தையை காப்பாற்றி கொடுத்தாரு. அதே போல் யாராவது காப்பாற்றுறதுக்கு முன் வந்தீங்கன்னா பெரிய ஒரு உதவியாக இருக்கும்னு சொல்லி இறைவனுக்கு ஒன்றுக்கு உங்களுக்கு நிறைய புண்ணியம் கிடைக்கும். யாராவது உதவி செய்யுங்க, தனவந்தர்கள் இந்த குழந்தையை காப்பாற்றுறதுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.